பத்து செய்வ புராணங்களிலும் அந்த பற்றிய கதைகளே நெருங்கிருக்கின்றன குற்றங்குறை இப்புராணங்களில் இல்லை வைஷ்ணவத்தை தாமசம் என்று கூறப்படும் தர்மங்களை பற்றிய விவரங்கள் அவற்றில் கூறப்பட்டு இருக்கின்றன அப்புராணங்களுக்கு மகாவிஷ்ணுவே அதிபதியான தெய்வமாவார் அவற்றின் தன்மைகள் என்னவென்றால் அவை கருமை நிறம் வாய்ந்ததும் அலட்சியமாக எருப்பதும் கபடமான தந்திர செயல்களிலும் சாமர்த்தியம் வாய்ந்ததுமான உட்பொருளைப் பற்றி எடுத்துக் கூறும் அத்தகைய தாமச புராணங்களில் பெருவயக்கம் உறக்கம் சோம்பல் ஆகிய குணங்களை கொண்டவை அப்புராணங்களின் தெய்வமான மகாவிஷ்வானவர் கருமை நிறம் வாய்ந்தவர் என்றும் ஆதிசேஷரின் மீது சயனித்திருப்பவர் என்றும் பக்த கோடிகளை மயங்க செய்கிறவர் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன அவற்றில் சக்திரியர்களின் தர்மங்கள் அந்தனர்களால் கூறப்பட்டுள்ளன நான்முகனை கடவுளாக போற்றும் பிரம்ம புராணமும் பத்ம புராணமும் ராஜசம் எனப்படும் வைசியர்களால் வணங்கத்தக்கவை